சுகருக்கு நிறைய பேட்டர்ன், நிறைய மருந்துகள் சொல்லியிருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து, ரொம்ப அற்புதமானது. காயக்கல்பத்திற்கு இணையான ஒன்று, கணையத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சின்ன குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து டைப் ஒன்னுக்கும் சரி டைப் டூக்கும் சரி இது அற்புதமான ஒரு மருந்து. சர்க்கரை குறைப்பதற்கான ஒரு அற்புதமான காயக்கல்ப மருந்து. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த கோல்டுக்கு இணையான அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த தங்க பஸ்பத்திற்கு இணையான ஒரு மருந்து. அதனால் இது யாரும் தவற விடாதீர்கள். அற்புதமாக இது ரொம்ப ஷேர் பண்ண வேண்டிய விஷயங்கள் தான். ஸோ இது நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாக இருக்கட்டும், இன்றைக்கி எப்போ ஒயிட் சுகர் வந்துச்சோ அதுலேருந்து எப்போ அதிகமாக நம்ம அதை கன்சியூம் பண்ண ஆரம்பித்தோமோ அப்போலேருந்தே பார்த்திங்கனாக்கா நமக்கு இந்த சர்க்கரை குறைபாடு வந்துருச்சு. சர்க்கரையினால் வரக்கூடிய ரத்த கொதிப்பு, அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இன்றைக்கி பிளட் ப்ரெஷர் பிளட் ப்ரெஷர்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக மெயின்டைன் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணி ஈக்குவலைசேஷன் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வயிறில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். பார்த்திங்கனாக்கா அடுத்த அடுத்த லெவல் நம்ம டேஞ்சர் லெவலுக்கு போய்க்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சிம்பிளாக நாற்பத்தி எட்டு நாள் எடுங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸ்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சுகருக்கு நிறைய பேட்டர்ன், நிறைய மருந்துகள் சொல்லியிருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மருந்து, ரொம்ப அற்புதமானது. காயக்கல்பத்திற்கு இணையான ஒன்று, கணையத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக சின்ன குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து டைப் ஒன்னுக்கும் சரி டைப் டூக்கும் சரி இது அற்புதமான ஒரு மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா டைப் ஒன்னுக்கு பார்த்திங்கன்னா மிதமாக எடுத்துகிட்டு எடுக்க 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 சுத்தமாக அழகாக க்யூர் ஆக ஆரம்பிக்கும். டைப் டூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த டயபெட்டிஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா இது குறைபாடு தான். என்றைக்குமே எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து சர்க்கரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறைபாடு தான், அது வியாதி இல்லை. கரெக்டான நேரத்தில் கரெக்டான விஷயத்தில் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணால் அற்புதமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிவைஸ் பண்ணி வரலாம். வாழ்க்கையில் நல்லா அற்புதமாக நம்ம உடம்பை வச்சுக்கலாம். சர்க்கரை குறைப்பதற்கான ஒரு அற்புதமான காயக்கல்ப மருந்து. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் சொல்லுவாங்க இந்த கோல்டுக்கு இணையான அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த தங்க பஸ்பத்திற்கு இணையான ஒரு மருந்து. அதனால் இது யாரும் தவற விடாதீர்கள். அற்புதமாக இது ரொம்ப ஷேர் பண்ண வேண்டிய விஷயங்கள் தான். ஸோ இது நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாக இருக்கட்டும், இன்றைக்கி எப்போ ஒயிட் சுகர் வந்துச்சோ அதுலேருந்து எப்போ அதிகமாக நம்ம அதை கன்சியூம் பண்ண ஆரம்பித்தோமோ அப்போலேருந்தே பார்த்திங்கனாக்கா நமக்கு இந்த சர்க்கரை குறைபாடு வந்துருச்சு. ஸோ இன்றைக்கெலாம் பார்த்திங்கனாக்கா இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வந்துடுது. அதிகபட்சமாக டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ச சர்க்கரை குறைபாடு இருக்குது, அதனால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் மருந்து எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது வேதனையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டிமுலேஷன், அதாவது பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய பேன்க்ரியாஸை ஸ்டிமுலேட் பண்ணி அதை பூஸ்ட் பண்ணி அதை திருப்பி இயங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான். இந்த சர்க்கரையினால் வரக்கூடிய பாத எரிச்சல், மன பாதிப்பு, பார்த்தீங்கன்னாக்கா மனசு பார்த்திங்கன்னா எப்போதும் பார்த்திங்கன்னா டெம்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பால்புலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டிலாம் அற்புதமாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம். சர்க்கரையினால் வரக்கூடிய ரத்த கொதிப்பு, அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இன்றைக்கி பிளட் ப்ரெஷர் பிளட் ப்ரெஷர்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக மெயின்டைன் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணி ஈக்குவலைசேஷன் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மருந்து. இதை காலையில் நம்ம வந்து குடிநீராகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதுக்கான அதர் ஆப்ஷனும் நான் அடுத்தது சொல்லிகிட்டு இருக்க வரேன். அன்றாட வாழ்க்கையில் நம்ம ரத்தம் சுத்தியாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், சக்தியாக இருக்கணும், அதோட ஓட்டம் சீராக சீறி பாய வேண்டும். ஸோ அது எங்கெங்கெல்லாம் பிளாக் ஆகுது, எங்கெங்கெல்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா லேக் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கணையம் பேன்க்ரியாஸ் கிட்ட, ஃபேட்டி லிவர் எப்படி ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா லிவர் கிட்ட, அதேமாதிரி ஃபங்க்ஷன் ஹார்ட்டு கிட்ட, இதே மாதிரி மூளை கிட்ட, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, வயிறு பிரச்சனை, எப்பேற்பட்ட வயிறு பிரச்சனையும் அற்புதமாக, அதாவது சுகர்னால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகும், வயிறில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த அடுத்த லெவல் நம்ம டேஞ்சர் லெவலுக்கு போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம். ஸோ இந்த மருந்தை நம்ம அழகாக எடுத்துக்கொண்டால், இந்த ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அற்புதமாக இருக்கும். இதை மருந்துன்னு சொல்கிறத உணவாக எடுத்துக்கொண்டால் அற்புதமான ஒரு ரிவைஸ் பேட்டர்னை கொண்டு வந்துடலாம். நம்ம நாலஞ்சு நெல்லிக்காய், அவ்வளோதான், சிம்பிள். இதுக்கு என்ன தேவை? ஒரு டம்ளர் தண்ணி, நெல்லிக்காய், மஞ்சள், அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா நம்ம ஆன்டிபயோட்டிக்காகவும் பயன்படுது. அதேமாரி கணைய பாதிப்பு, அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பு இருக்கும் பார்த்திங்கன்னா அதை சீர் செஞ்சிடும். இதனால் வரக்கூடிய கிட்னி பாதிப்பு இருக்குது பார்த்திங்கன்னா, நம்ம மருந்து எடுக்க எடுக்க நம்ம என்ன பண்ணணும்னா கிட்னி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாதிப்புக்குள்ளாகும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் நமக்கு அது ஃபெயிலியர், அது ஒர்க் பண்ணாமல் போகுது, அப்புறம் சிகேடி, இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம போய்கிட்டே இருப்போம். ஸோ இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த அற்புதமான ஒரு மருந்து இருக்குது. ஸோ இந்த மருந்தை நம்ம காலையில் நம்ம ப்ரஷ் பண்ண பிறகு ஒரு டம்ளர் தண்ணியில், நல்ல ஒரு ஹாட் வாட்டரில், இல்லைனா ரெண்டு விஷயத்தில் எடுத்துக்கலாம். ஹாட் வாட்டர்லேயும் செய்யலாம், இல்லைன்னா கொதிக்கவும் வைக்கலாம். நாலஞ்சு நெல்லிக்காய், அதாவது நீங்கள் ஒரு பெரிய நாற்பது ஐம்பது வயசை கடந்திருந்தீங்கன்னாக்கா நாலஞ்சு நெல்லிக்காய், இல்லை எனக்கு இருபத்தஞ்சி வயசு முப்பத்தஞ்சு வயசில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மூணு நெல்லிக்காய் கொட்டையை நீக்கிட்டு நல்லா கட் பண்ணி உள்ளே போட்டு ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சள் போட்டுக்கோங்க. நல்ல சுத்தமான மஞ்சள், இன்றைக்கி நிறையா கெமிக்கல் இருக்குது. ஸோ நல்ல மஞ்சளை அழகான ஒரு போட்டு அரை டீஸ்பூன் உள்ளே போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை குடித்தாலே போதும். ஆக இன்க்ரீடியன்ஸ் என்ன? மஞ்சள், நெல்லிக்காய். எவ்வளோ அற்புதம் பாருங்கள், சிம்பிளாக. ஸோ இந்த ரெண்டுமே ஒரு அற்புதமான இருக்கும். மகா மருத்துவம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா காயக்கல்பத்திற்கு இணையான ஒன்று, தங்க பஷ்பத்திற்கு இணையான ஒன்று, உடல் முழுவதும் உச்சி முதல் பாதம் வரை அற்புதமான ஒரு மருந்து. இன்றைக்கி வந்து கால் பாத எரிச்சல், சுகர்னால் இருக்கக்கூடிய பாத எரிச்சல் பார்த்திங்கனாக்கா செருப்பு போட்டாக்கா பஞ்சு மத்தியில் நடக்கிற மாதிரி இருக்கும். மன பாதிப்புகள், மனவியல், இது மாதிரி பல விஷயங்களுக்கு சூப்பரான ஒரு மருந்து. ஸோ இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சிம்பிளாக நாற்பத்தி எட்டு நாள் எடுங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸ். இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகலாம். அப்படியே உங்களோட பேன்க்ரியாஸ் ஸ்டிமுலேட் செய்யப்படும், ரிவைஸ் பண்ணப்படும். ஆக மொத்தத்தில் உடம்பு புதுப்பிக்கப்படும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகர், யூரின் இருக்கக்கூடிய சுகர் எல்லாமே பேலன்ஸ்க்கு வந்துச்சுனாலே ஒரு மனிதன் அழகாக வாழ்க்கையை சூப்பராக வீணை மீட்டுற மாதிரி மீட்டிகிட்டு போகலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் ஒரு டம்ளர் தண்ணியில் நீ நல்லா கொதிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த நெல்லிக்காய் போட்டு மூடி வச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா நாலஞ்சு நெல்லிக்காய் துண்டுகளை போட்டு அரை டீஸ்பூன் அல்லது கால் டீஸ்பூன் உங்களுக்கு தேவைக்கேற்போல் நீங்கள் அந்த மஞ்சளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி அந்த குடிச்சு பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். அப்படியே கட்டுக்குள்ளே வந்துடும். அப்படியே சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், ப்ளட் ப்ரெஷர் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். யூரினேஷன் பார்த்திங்கன்னா இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் ஒன்று சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராகிடும். ஸோ இது ஒன்று. இது என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இன்றைக்கி இன்காம்ஸ்லேயும் சரி எல்லாத்துக்குமே அழகாக செஞ்சு நம்ம கொடுத்துருக்காங்க. இது ஈஸியாக இது டைரெக்டாக லைவாக எடுத்தால் சூப்பர். இன்காப்ஸில் நிசா ஆமலக்கி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தருவாங்க. கேப்சூலாக கிடைக்கும். சாப்பிட்ட பிறகு ரெண்டு டேப்லெட், அதாவது காலையில் ரெண்டு ரெண்டு கேப்சூல் சின்ன சின்னதாகவே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி மதியம் சாப்பிட்ட பிறகு ரெண்டு, அதே மாதிரி நைட்டு சாப்பிட்ட பிறகு ரெண்டு. அழகாக எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், அவ்வளோ அழகாக சர்க்கரை கட்டுக்குள்ளே வரும். இது வந்து அழகாக இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி எடுத்திங்கன்னா சூப்பர். எனக்கு இது மாதிரிலாம் காலையில் எழுந்திரிச்சு பண்ணிகிட்டு இருக்க முடியல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிசா ஆமலக்கி அப்படின்னு போயிட்டு நீங்கள் வந்து கேட்டிங்கனாலே தருவாங்க. இது அழகாக நீங்கள் பேக்லேயே வச்சுக்கோங்க. இது அழகாக பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டே வந்தாலே போதுமான விஷயம். அற்புதமாக சர்க்கரை கட்டுக்குள்ளே வரும். உடல் பாதிப்புகள், அதே மாதிரி குடல் பாதிப்புகள், இன்றைக்கி வந்து சர்க்கரை குறைபாடுக்காக எடுக்கக்கூடிய மாத்திரை மருந்துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது கிடையாது. இது பத் கண்டிப்பாக மேலும் மேலும் பேன்க்ரியாஸை டேமேஜ் பண்ணும். அதே மாதிரி கிட்னியை டேமேஜ் பண்ணும், லிவரை டேமேஜ் பண்ணும். அதே மனத்தை மனசு பார்த்திங்களா, மனசு அவ்வளோ குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கும். அதே மாதிரி ப்ரெஷர், முடி கொட்டுதல், இப்படி உடல் இளைத்தல் அத்தனை பேருக்குமே இதை எடுத்துட்டா போதும். அந்த சுகர்னால் இளைக்கக்கூடிய அந்த உடம்பு தேகம் அழகாக உங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அதே மாதிரி வரும். தேகம் பொன் போல் அழகாக மின்னத் தொடங்கும். ஏன்னா ரத்தத்தில் உங்களுக்கு சர்க்கரை அளவை பேலன்ஸ் பண்ணுது, யூரினில் பேலன்ஸ் பண்ணுது. இதை விட ஒரு பெஸ்ட் மெடிசன் நீங்கள் எப்படி நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை யாரும் தவிர்க்கக்கூடாது. நெல்லிக்காய் மஞ்சள் அவ்வளோதான், சிம்பிளாக. ஸோ அதுமாதிரி குட்டியாக சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க இல்லையா, அந்த டைப் ஒன் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ஒரு நெல்லிக்காய் அழகாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை நம்ம மஞ்சள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா நிஷா அமலக்கி அப்படிங்கக்கூடிய ஈஸியாக இது அழகாக நெல்லிக்காய் மஞ்சள் அழகாக சேர்த்து செஞ்சப்பட்ட கலவையில் அழகாக ஈஸியாக உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதை நீங்கள் போய் கடையிலையும் வாங்கிக்கலாம். ஸோ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, அதேமாரி என்காப்ஸில் கிடைக்கிது, சித்தா ஸ்டோர்ஸில் கிடைக்கிது. இதை வாங்கி பத்திரமா நம்மளுடைய பொன்னான உடலை, அதாவது நம்ம சாப்பிட்ட உணவு, கெமிக்கலான உணவுகள், குடிக்கிற தண்ணீர், இதெல்லாம் தான் பிரச்சனையாகி நம்ம பேன்க்ரியாஸ் வந்து ஸ்டக் ஆகுது. இந்த ஸ்டக்கான விஷயத்தை ஸ்டிமுலேட் பண்ணி அழகாக தூண்டுதலின்படி நம்ம வாழ்க்கையை அன்றாடம் சிறப்பாக வச்சுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரியான நம்ம முன்னோர்கள் செய்த அற்புதமான மருத்துவ முறைகளை பின்பற்றி நம்ம வாழ்க்கையில் வியாதியே இல்லாத உடலாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த மருந்து இன்னும் எப்படி செயல்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைரஸ் ஃபீவர் ப-, பரவும் காலங்களில் இல்லை பேண்டமிக் சுச்சுவேஷனில் இதை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா நல்ல இம்யூனிட்டி இருக்கும், மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆகும். ஆக மொத்தத்தில் இது உச்சி முதல் பாதம் வரை நம் உடலை இயக்கி அழகாக நீடித்த ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த மருந்து. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.